Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பன்னீரை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செய்ய போகிறோம். பன்னீர் அண்ட் அது கூட வெஜிடபிள் சேர்த்து செய்யறதால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை வந்து காலைல breakfast டுக்கு செய்யலாம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம், dinner க்கு செய்யலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஈவினிங் snacks ஆக கூட செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் வீட்லேயே பன்னீர் பர்ஃபெக்டாக எப்படி செய்யணுன்றதுக்கு ஒரு டீட்டெயிலாக ரெசிபியை போட்டிருக்கேன் டிப்ஸோட. அந்த ரெசிபியை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
panner roll செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம மாவு பசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2.5 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவை எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு panner roll வேணுமோ அந்த அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்துக்காமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பன்னீரை யூஸ் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கனை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் வெஜிடபிள்ஸை மட்டுமே யூஸ் பண்ணி செய்யலாம். எண்ணெய் சேர்த்து மாவு, உப்பு, எண்ணெய் இது மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சிக்கோங்க. மாவை நல்லா அழுத்தி சாஃப்டாக பசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த அளவுக்கு இந்த panner roll நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். மாவை சாஃப்டாக பிசைஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மாவு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிசைஞ்ச மாவு வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விட்டுடலாம். அடுத்தது பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக பன்னீரை வந்துட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஹோம்மேட் பன்னீர். நான் ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். பன்னீரை வந்துட்டு இதை விட நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படின்னா கூட கட் பண்ணிக்கலாம். பன்னீரை கட் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே வச்சுடுங்க. அடுத்தது ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு 1 table spoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக இதில் கஸ்தூரி மெத்தி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்தூரி மெத்தி இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. மசாலா எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெறும் மசாலா மட்டும் பன்னீரில் அப்ளை பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் அப்சர்வ் பண்ணும். அதனால் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பன்னீரில் மசாலா அப்ளை பண்ணி ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக அப்சர்வ் பண்ணாது. அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா மசாலா கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக கொஞ்சம் குழ குழப்பான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடக்கூடாது. ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோம் அப்படின்னாலும் மசாலா வந்து எண்ணெய் குடிக்கும். வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் மசாலாவை ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் அப்சர்வ் பண்ணாது. இப்போ மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துட்டு மசாலாவை பன்னீரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
வீட்டில் ரெடி பண்ண பன்னீர் அப்படின்றதால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜென்டிலாக வந்து அந்த மசாலாவை பன்னீரில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பன்னீரில் மசாலா நல்லா அப்ளை ஆனதுக்கப்புறமா இப்போ இந்த பன்னீரை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு பன்னீரை ஊற விட்டதுக்கப்புறமா சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பன்னீரை எண்ணெயில் சேர்த்ததுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடாதீங்க. அது மேலே இருக்கிற மசாலா எல்லாமே எண்ணெயில் உதிர்ந்து போயிடும். ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதே போல் பன்னீரை வந்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணோம் அப்படின்னா ஹார்ட் ஆகிடும். அதனால் ஒரு 4 to 5 minutes cook பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் மேலே இருக்கிற அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் பன்னீரை வந்துட்டு எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா பன்னீரையுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி உதிர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஹாஃப் கேப்சிகம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்டு ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த 3 வெஜிடபிள்ஸுமே 50% அளவுக்கு வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக வதங்க விடக்கூடாது. நீங்கள் வந்து இதை வதக்காமல் டேரெக்டாக கூட நீங்கள் பன்னீர் ரோலில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த வெங்காயம், தக்காளி, கேப்சிகம்லாம் வந்துட்டு ராவாக வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் லைட்டாக கொஞ்சம் வதக்கிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மாவுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், பன்னீரை ஃப்ரை பண்ணுறதுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பாதி அளவுக்கு வெஜிடபிள்ஸை வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை இந்த வெஜிடபிள் கூட சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பன்னீர் அண்ட் வெஜிடபிள்ஸை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருக்கோம்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போது இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கெலாம் மாவு வந்து உருண்டை பிடிப்போம்ல, அந்த மாதிரி உருண்டை ஷேப்க்கு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாவை ஊற்றுறதுக்காக மாவு ஊற்ற கட்டை எடுத்துகிட்டு அதில் ட்ரையான கோதுமை மாவு சேர்த்துட்டு மாவில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவு வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா தின்னாக உருட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் breakfast recipes அண்ட் பன்னீரில் நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த 2 ரெசிபியோட லிங்க்கையுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கோங்க. அப்போ தான் பன்னீரை உள்ளே வச்சு ரோல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த மாவை வந்துட்டு இந்த அளவுக்கு தின்னாக உருட்டியிருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம உருட்டின மாவை வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா மட்டும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம உருட்டினோம்ல மாவு, அதை வந்து தோசைக்கல்லில் போட்டுடலாம். மாவு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா மறுபக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. மாவு மேலே லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து கரிஞ்சு போகிற அளவுக்கு வேக வைக்க வேண்டாம். மாவு ரெண்டு பக்கமே வெந்ததுக்கு அப்புறமா இப்போ அந்த சப்பாத்தியை கல்லுலேருந்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. சப்பாத்தி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போது மீதம் இருக்கிற மாவில் மாவு வந்து உருட்டி நான் சொன்னது போலவே சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கோங்க. பன்னீர் ரோல் செய்கிறதுக்காக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சப்பாத்திக்குள்ளே இந்த பன்னீரை வச்சு ரோல் பண்ண வேண்டியது தான். அதுக்கு ஒரு சப்பாத்தி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அந்த சப்பாத்திக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து இந்த மாதிரி சப்பாத்திக்கு நடுவில் நீல வாக்கில் வச்சுக்கோங்க. சப்பாத்திக்குள்ளே வந்துட்டு பன்னீர் அண்ட் வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்பாத்தி மேலே வந்து நீங்கள் மயோனஸ் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வேணாம் அப்படின்றதால அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பன்னீர் அண்ட் வெஜிடபிள்ஸை சப்பாத்திக்கு நடுவில் வச்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த சப்பாத்தியை வந்துட்டு ரோல் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸை கூட நீங்கள் வந்துட்டு சப்பாத்தி மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து பன்னீர் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து உள்ளே வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். அவ்வளோதாங்க, வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக அண்ட் டேஸ்டியாக பன்னீர் ரோல் ரெடி பண்ணிட்டோம். இந்த பன்னீர் ரோலை நீங்கள் மார்னிங் breakfast டுக்கு, அப்படின்னா dinner க்கு, லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்பலாம். அப்படின்னா ஈவினிங் டைமில் snacks ஆக கூட குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி செஞ்சு கொடுக்கலாம். எப்பவும் போல் செய்யாமல் இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்றவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, நமக்கும் ஹாப்பியாக இருக்கும். இந்த பன்னீர் ரோல் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வீடியோவில் பார்க்கும்போது நிறைய ப்ராசஸ் பண்ணுற போல் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், இதை விட ஈஸியான ஒரு ரெசிபி இல்லைன்னு சொல்லுவீங்க. அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த panner roll ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.